ஜெசபெல் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரை வணங்கவும் ஆண்டவருக்கு புகழ் பாடவும் பன்னிசை இசைக்கவும் எங்களுடைய உள்ளங்களால் ஆண்டவருக்கு புகழ் சேர்க்கவும் இன்றைய இந்த நாளிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், அன்று மார்த்தாவுக்கும் மரியாவுக்கும் சொன்ன அதே வார்த்தைகளை ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். மரியாவோ நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மரியா இறைவனுடைய வார்த்தையை கேட்பதிலும் இறைவனோடு உரையாடி உறவாடி மகிழ்வதிலும் தன்னுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கின்றாள். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவும், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கவும், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதோடு மட்டும் நின்றுவிடாது, தன்னுடைய வார்த்தையின் மூலம் ஆண்டவர் எங்களுக்கு என்ன செய்தியை கொடுக்கின்றார் என்பதை உள்ளத்தின் ஆழத்தில் இருத்தி சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். நாங்கள் இறை வார்த்தையை வாசிக்கின்றோம் வாசிக்கின்றோம் தான், இல்லை என்று இல்லை. இறை வார்த்தையை தியானிக்கின்றோம் தியானிக்கின்றோம் தான், இல்லை என்று இல்லை. மாறாக இறை வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் எங்களோடு பேசுவதன் மூலமாக, உரையாடுவதன் மூலமாக இந்த செய்தியை எங்களுக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் கொடுக்கின்ற செய்தி எங்களிலே என்ன தாக்கத்தை உண்டு பண்ணுகின்றது, என்ன மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை பற்றி சிந்திக்க நாங்கள் அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் மரியாவை போன்று ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவும், அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனோடு உறவு கொண்டு வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய வார்த்தைகளோடு ஆண்டவரோடு பயணமாகவும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.